எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த விலாக் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஈவினிங்லேருந்து எடுத்த விலாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வந்து சாரீ நெய்யறதுக்காக வந்து தார் சுற்றிட்டு இருந்தாங்க. என் பையன் வந்து அந்த பக்கம் உட்காந்து வந்து சுற்றுறதுக்காக வந்து ரகளை பண்ணிகிட்டு இருந்தான். கடைசியில் வந்து எங்கள் அம்மா வந்து கே நெய்யறதுக்கு போயிட்டாங்க. அதனால் வந்து இவனையும் வந்து இந்த சைடு விட்டு விட்டுருந்தேன். அவனும் வந்து ப படிக்கட்டு ஏறி வந்து போயிட்டுருந்தான். நான் வந்து விழாமல் பார்த்துட்ருந்தேன். அவன் வந்து அம்மாவும் அப்பாவும் வந்து ஒர்க் பண்ணுற ரூம் சைடு வந்து விளையாண்ட்ருந்தான். சரி நம்ம வந்து மதியம் சாப்பிட்ட பாத்திரம்லாம் சிங்கில் போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கழுவிக்கிட்டு இருந்தேன். நான் வந்து பாத்திரம் வாஷ் பண்ணுறது வந்து ஒட்டுக்கா வந்து எல்லா பாத்திரமே போட்டு வாஷ் பண்ணி வச்சிடுவேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆனாலும் பொறுமையாக வந்து வாஷ் பண்ணி கவுண்டர் டாப்பையும் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருவேன். என் பையன் வந்து ஈவினிங் டைம் தூங்கினா அப்படின்னா வந்து நைட்டு வந்து தூங்குறதுக்கு வந்து ரொம்ப மிட் நைட் ஆயிரும். நான் வந்து ஈவினிங் டைம் அவனை தூங்க விடாமல் பார்த்துப்பேன். இருந்தாலும் வந்து முடியாது, சரி போ தூங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். அவன் தூங்குனதுக்கப்புறம் வந்து இப்போ வைரலாக போயிட்டுருக்க hundred time washed ghee வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். நான் வந்து ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் எடுத்துக்கிறேன். இது வந்து ஹோம்மேட் நெய் தான். இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட வந்து நான் காட்டியிருப்பேன். இது கூடவே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து காஃபி குடிப்போம் இல்லைங்களா, அந்த சில்வர் டம்ளரில் வந்து நான் வந்து செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். செய்யும்போது கொஞ்சம் க ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து செய்ய செய்ய ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. ஒரு ஹண்ட்ரட் டைம் வா வாஷ் வித் கீ பண்ணணும் இல்லைங்களா, அது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துட்டு ஒரே ஆள் பண்ணுறதுக்கு வந்து கடுப்பாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். நான் எடுத்த பிளேட் பார்த்திங்க அப்படின்னா ஹைட்டு வந்து கம்மியாக இருந்துச்சு. சுற்றும் போது பார்த்திங்க அப்படின்னா நிறைஞ்சி கீழே வழியிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து பொறுமையாக சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்படியே வந்து நம்ம செஞ்சிட்ருக்கும்போது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் மேலே ஆயிடுச்சு. அப்போவே வந்து என் பையன் எந்திரிச்சிட்டான். அவனையும் சமாளித்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து நாலஞ்சு வாஷ்லேயே வந்து க்ரீமி பதத்துக்கு வந்துருச்சு. இருந்தாலும் வந்து ஹண்ட்ரட் டைம் பண்ணல பண்ணணும் இல்லைங்களா, அதனால் வந்து சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஒரே ஆள் வந்து சுற்றிட்டே இருக்கிறனால பேக் பெயின்னு, கை வலி அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் வந்து சமாளிச்சுட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
கடைசியாக வந்து ஒரு எட்டரை மணிக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதை நான் எதுக்காக வந்து எடுத்தேன் அப்படின்னா வந்து இப்போ வந்து பனிக்காலத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா உடம்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி ட்ரைனஸாக இருக்கும்.
கொஞ்சம் கீ வச்சா நல்லா இருக்குமா?
ஃபேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையாக இருக்கும், எரியற மாதிரி ஃபீலிங்காக இருக்கும். அதுக்காக வந்து நம்ம வந்து இதை ட்ரை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்திருந்தேன்.
இப்ப தோசை.
இதுக்கு முன்னாடி எல்லாம் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயெல்லாம் வந்து கை கால்லெல்லாம் வந்து அப்ளை பண்ணிப்பேன், அது நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், பரவாயில்ல ஓரளவுக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. டின்னர் வந்து அம்மா தான் பண்ணியிருந்தாங்க. இட்லியும் தேங்காய் சட்னியும் பண்ணியிருந்தாங்க. சிம்பிளாக தான் பண்ணியிருந்தாங்க. என் பையனும் வந்து எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து ஒரு இட்லி கொடுத்துட்டு அவர் அவரோட டியூட்டியை வந்து கண்டினியூ பண்ணார். எனக்கு தூக்கம் வந்தாலும் சமாளித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.